வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கீரைகளில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கீரை அப்படின்னாலே நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இரும்புச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் கீரைகளில் இல்லாத கனிமச்சத்துக்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஒவ்வொரு கீரைக்குமே ஒவ்வொரு தனித்தன்மையான மருத்துவ குணங்களும் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பசலைக்கீரையை நம்மளுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ளும் போது நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பசலைக்கீரை மிக எளிதாகவே நமக்கு வந்து கிடைக்கும். வீடுகளில் தொட்டியில் வச்சு கூட வளர்க்கலாம். பசலைக்கீரையில் நீர் சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்கள் எல்லாமே அதிகமாக இருக்குது. இந்த பசலைக்கீரையை தொடர்ந்து உணவுகளை சேர்த்துட்டு கொண்டு வரும்போது ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து அந்த லெவல் கரெக்டான லெவலில் இருக்கும். குழந்தைகளுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் பசலைக்கீரை தடுக்கும். பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணி இதய ஆரோக்கியத்தை நமக்கு மேம்படுத்தும். மணத்தக்காளி கீரையிலும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். மணத்தக்காளி கீரை அப்படின்னாலே மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கீரை அப்படின்னு நமக்கு தெரியும். மணத்தக்காளி கீரையில விட்டமின் சி, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் ஆகிய விட்டமின்ஸ்கள், மினரல்ஸ்கள் வந்து அதிகமாக இருக்கு. இந்த கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது தொண்டையில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம், வாய்ப்புண், குடலில் ஏற்படக்கூடிய புண்கள் இது எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கலாம். சிறுநீரகங்களில் உப்பு படிந்து கற்களாக உருவாவதை நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கீரைகள் வந்து தடுக்கும். ஸோ குறிப்பாக வந்து இந்த மணத்தக்காளி கீரை நமக்கு வந்து தடுக்கும். கருத்தரிக்க விரும்பக்கூடிய பெண்கள் அடிக்கடி மணத்தக்காளி கீரையை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வது நல்லது. புதினா கீரையிலும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். புதினா அப்படின்னாலே அது வாசனைக்காக மட்டும்தான் பயன்படுத்தக்கூடிய கீரை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம பயன்படுத்திட்டு இருப்போம். ஆனால் புதினா கீரையில் கிடையாத நன்மைகளே இல்லை. ஸோ நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. இந்த புதினாவில் வந்து மென்தால் பண்புகளும் விட்டமின் சியும் அதிகமாக இருக்குது. இது நரம்பு செல்களை தூண்டி ரெஃப்ரெஷ்மெண்ட், ஒரு புத்துணர்ச்சி நரம்புகளுக்கு கொடுத்து நரம்புகளை பலப்படுத்தும். இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு, வயிற்று வலி, ஜீரண கோளாறு உள்ளிட்டவைகளுக்கு, குறிப்பாக மாதவிடாய் தொடர்பான வலியை குறைக்கிறதுக்கு, கொழுப்புகளை எரிக்கக்கூடிய தன்மை எல்லாமே புதினாவுக்கு இருக்கு. கருவேப்பிலை கீரையிலும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். கருவேப்பிலையை பற்றி தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. ஆனால் அது ஒரு கீரை அப்படின்றது மட்டும் பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. கருவேப்பிலையும் வாசனைக்காக நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு அதை கீழே தூக்கி போட்டுருவோம். ஆனால் அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாவது அது உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட ஆரம்பிங்க. ஏன்னா கருவேப்பிலையில் வந்து இரும்பு சத்து, vitamin C, vitamin A, phosphorus உள்ளிட்ட விட்டமின்களும் கனிமச்சத்துக்களும் நிறைந்திருக்கு. கருவேப்பிலையை பொடியாகவோ துவையலாகவோ செஞ்சு உணவுல தொடர்ச்சியாக சேர்த்து கொண்டு வரும்போது ரத்த சோகை அந்த ப்ராப்ளம் நமக்கு குறைந்து ஹீமோகுளோபினோட லெவல் வந்து பிளட்ல இன்க்ரீஸ் ஆகும். கூடுதலாக கண் பார்வையும் நமக்கு வந்து அதிகரிக்கும். கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குமட்டல் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையுமே நமக்கு வந்து கருவேப்பிலை சரி பண்ணிடும். ஸோ ஒட்டுமொத்தமாக உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே கியூர் பண்ணிடும் கருவேப்பிலை கீரை. முருங்கைக்கீரை நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். முருங்கைக்கீரையை கீரைகளினுடைய ராணி அப்படின்னே சொல்லலாம். அவ்வளவு மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய முருங்கைக்கீரை நிறைய இருக்குது. ஸோ எளிமையாக சொல்லப்போனால் உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் இந்த கீரையும் முருங்கைக்கீரையும் நமக்கு நிறைய மருத்துவமைகளை கொடுக்கும். முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி உடலினுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். இரும்புச்சத்து ஹீமோகுளோபினுடைய லெவலை வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு இரும்புச்சத்து ப்ராப்ளம், அதாவது அது குறைவதால் ஏற்படக்கூடிய அனிமியா பிரச்சனையை க்யூர் பண்ணிடும். பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கெட்ட கொலஸ்ட்ரால்களை வந்து குறைக்கிறதுக்கும் முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகளையும் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளையுமே முருங்கைக்கீரை நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ நம்ம நலமோடு இருக்கலாம். அதாவது பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சரி பண்ணிடும். பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவையும் கண்ட்ரோலாக வைத்திரும். பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய மருத்துவமைகள் கிடைக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில் ஏராளமான சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. இந்த கீரையில் 3 வகைகள் இருக்குது. வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி அப்படின்றது இந்த 3 டைப்ஸ். பொன்னாங்கண்ணி கீரையை உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாய்ப்புண், வாய் துர்நாற்றம் உள்ளிட்டவைகளை வந்து நமக்கு சரி செய்யும். கண் பார்வை மங்குதல், கண் எரிச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே சரி செஞ்சு பொன்னாங்கண்ணி கீரை கண் பார்வையை கூர்மையாக்கும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை நமக்கு குறைச்சி உடல் எடையும் நமக்கு வந்து கட்டுக்குள்ளே வைக்கிறதுல என்ன பண்ண முடியும்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரையும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பாலைக்கீரை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய மருத்துவமைகள் கிடைக்கும். பாலைக்கீரை நமக்கு மிக எளிதாகவே கிடைக்கக்கூடிய கீரை. அதனாலேயே அதனுடைய மகத்துவம் குறித்து நமக்கு பல பேருக்கு தெரியுது கிடையாது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு கிளைசமிக் வந்து மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு கீரை வந்து பாலைக்கீரை. ஸோ பிளட்டில் சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் பாலைக்கீரையை எடுத்துக்கலாம். மசியலாக கடையிலாக மட்டும் கிடையாது, பாலைக்கீரையை ஸ்மூத்தியாக சேலட்டுகளில் தயிர் பச்சடி உள்ளிட்டவைகளில் கூட சேர்த்து சாப்பிடலாம். இதில் வந்து vitamin K, copper, zinc, potassium, magnesium உள்ளிட்டவைகள் நிறைந்திருக்கு. இந்த கீரையை மஞ்சள் சேர்த்து கஷாயம் போல செஞ்சு எடுத்துக்கொண்டு வரும்போது வயிற்று உபுசம் உள்ளிட்ட பிரச்சனைகளை இது நமக்கு வந்து குறைக்கும். ஸோ அதனால் நமக்கு வந்து பாலைக்கீரை நமக்கு நிறைய மருத்துவமைகளை கொடுக்கும். முடக்கத்தான் கீரை நிறைய மருத்துவமைகளை நமக்கு கொடுக்கும். முடக்கத்தான் கீரை எலும்புகள் வலிமையாகுவதற்கும் அதில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன்களை குறைக்கிறதுக்கும் அற்புதங்களை செய்யும். ஸோ இதனுடைய பெயரே முடக்கு அறுத்தான் கீரை. அதாவது முடக்குவாதம் உள்ளிட்ட எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் பண்ணுறதால தான், அதை அறுக்கிறதால, வேரோடு அறுக்கிறதால தான் இதுக்கு முடக்கறுத்தான் கீரை. அந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறதால தான் அந்த முடக்கத்தான் கீரை அப்படின்ற பேர் இருக்கு. சரி பண்ணலாம். முடக்கத்தான் கீரையை நெய்யில் வதக்கியோ அல்லது அரைத்து தோசை மாவில் கலந்தோ கூட எடுத்துக்கலாம். முடக்கத்தான் தோசையில ரொம்ப ஃபேமஸ், டேஸ்டாக இருக்கும், நிறைய மருத்துவமைகளையும் கொடுக்கும். ஸோ இதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எலும்புகள் நமக்கு பலமாக இருக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம் போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. மூட்டு வலி உள்ளிட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே முடக்கத்தான் கீரை சரி பண்ணிடும். வெந்தயக்கீரையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். வெந்தய விதைகளை எடுக்கும்போது நம்முடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குதோ அந்த மாற்றங்கள் எல்லாமே வெந்தயக்கீரையை நம்ம சாப்பிட்டாலுமே நமக்கு நடக்கும். வெந்தயக்கீரை ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதோடு உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களையுமே குறைக்கும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை தூண்டும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறதோடு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வெந்தயக்கீரையில் இருக்கக்கூடிய நார்சத்து மலச்சிக்கல் பிரச்சனையை குணப்படுத்தி மீண்டும் ஏற்படாமல் தவிர்க்கும். ஸோ வெந்தயக்கீரையும் வெந்தயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். குறிப்பாக இந்த கோடை காலத்தில் எடுத்துக்கிறது நமக்கு இன்னும் நிறைய ஆரோக்கியத்தை கொடுக்கும். உடல் சூட்டையெல்லாம் நமக்கு குறைக்கும். சிறுகீரை நிறைய மருத்துவமைகளை கொடுக்கும். சிறுகீரை அற்புதங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிறுகீரையில் vitamin A, vitamin B, vitamin C ஆகிய விட்டமின்களும் இரும்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் உள்ளிட்ட கனிமச்சத்துக்களுமே அதிகமாக இருக்குது. கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து நமக்கு தீர்க்கும். தொடர்ந்து சிறுகீரை நம்மளுடைய உணவுகளை சேர்ப்பதன் மூலமாக கண்புரை உள்ளிட்ட பலவிதமான கண்கள் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதை தடுத்துக் கொள்ளலாம். எலும்பு மற்றும் நரம்புகளை சிறுகீரை வலிமையாக்குவதோடு இதய ஆரோக்கியத்தையுமே நமக்கு மேம்படுத்தும். ஸோ ஸ்ட்ரெஸ் டென்ஷன் எதுவும் இல்லாமல் பாதுகாத்துக்கிட்டு இதயத்தை பலமாக வைத்துக் கொள்ளலாம். எலும்புகள் நரம்புகளை வலுப்பெற வைத்து உடலை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கிறதுக்கெல்லாம் சிறுகீரை ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளில் சுழற்சி அடிப்படையில் கீரைகளை சேர்த்து கொண்டுட்டு இருக்கும்போது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான நார் சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஜீரண ஆற்றலை மேம்படுத்திக்கலாம். அதோடு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். கீரைகள் உடலினுடைய இம்யூன் பவர், அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தை, இம்யூன் சிஸ்டத்தை பலப்படுத்துவதோடு எலும்புகளையும் நமக்கு வலுப்படுத்தும். தொடர்ந்து கீரையை நம்மளுடைய உணவுகளை சேர்க்கும் பொழுது அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை அந்த பிரச்சனை வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கிறதோடு ஹீமோகுளோபினோட லெவல்லாம் நம்மளுக்கு வந்து கரெக்டான நம்மளுடைய பிளட்ல இருக்கும். நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி கீரைகள் வந்து டீடாக்ஸ் நமக்கு செய்யுது, அதாவது நச்சு நீக்கம் செய்து நம்மளுடைய உடலில் எந்த விதமான நச்சு கிருமிகளும் இருக்காது. ஸோ கீரைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பலன்களை பெறலாம். அதனால் கண் ஆரோக்கியத்தை நமக்கு கீரைகள் அதிகரிக்கும். பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவையும் நமக்கு பிபி ப்ராப்ளத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். தினசரி நம்மளுடைய உணவுகளில் கீரைகளை வந்து சேர்த்துக்கொள்வதற்கு நிறைய விதங்கள் இருக்குது. எல்லா விதங்கள்லையுமே எடுத்துக்கலாம். பருப்பு சேர்த்து கடையலாக எடுத்துக்கலாம், அல்லது வந்து அப்படியே வெறும் கடையலாக மசியலாக கூட எடுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்து பொரியல் மாதிரி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் கீரைகள் நமக்கு வந்து நல்லது தான். பாலைக்கீரை உள்ளிட்ட சில கீரை வகைகளை வந்து சேலட் போன்றவற்றைகளை கூட சேர்த்துக்கொள்ளலாம். கீரைகளை நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா முருங்கை கீரை, கரிசலாங்கண்ணி கீரை உள்ளிட்ட கீரைகளை உலர்த்தி பொடி செஞ்சு அதை எடுத்துக்கலாம். ஆனால் சமைத்து உண்ணக்கூடிய கீரைகளை எப்போதுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கீரைகளை தான் சூஸ் பண்ணி சாப்பிடணும். ஏன்னா நம்ம ரொம்ப நேரமாக ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய கீரைகளை பயன்படுத்தக்கூடாது. கீரையை சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா நம்ம சுத்தமாக கழுவணும். ஏன்னா அதில் நிறைய மண் இருக்கும். அதே போல் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகளை அடிச்சிருப்பாங்க. அதனால் கல் உப்பு கலந்த நீரில் கொஞ்ச நேரம் நீங்கள் வாங்கின கீரையை ஊற வச்சு அலசிட்டு அதுக்கப்புறமா அந்த கீரைகளை சமையலுக்கு பயன்படுத்துறது நல்லது. ஸோ தொடர்ந்து கீரைகளை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய வளமான மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்து ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.